Schönen Abend euch noch. Und wer eine CD von uns geschenkt haben möchte, der kommt jetzt gleich zu mir.
இங்கே அம்மா
Solange Fabian Bach!
வாங்க.
உங்களோட
ஹாய், ஹலோ, வணக்கம் அம்மா. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட சிட்டியில் ஒரு திருவிழா ஒன்று நடக்குது. திருவிழா தான் நினைக்கிறேன், வடிவா தெரியலை. திருவிழா ஒன்று நடக்குது, அதை காட்டுறேன் உங்களுக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு, சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் காசு கொடுத்து தான் எல்லாம் வேண்டணும், விளையாடணும், எல்லாம் செய்யணும். ஓகேயா? அதை உங்களுக்கு காட்டுறேன், இருந்து பாருங்க. நானும் அம்மாவும் வந்து நாங்கள். ஓகே, சத்தம் பிடிச்சிருக்கோ? சத்தம் கேட்குதல்ல இஞ்சான? ஆமாம்,
ஓ ஓ.
டான்ஸ் ஆட விருப்பமா?
எனக்கு என்ன டான்ஸ் இந்த வயதில்?
இந்த மியூசிக்கு சின்ன பிள்ளைகள் கூட ஆடுது, உங்களுக்கு ஆட விருப்பமா மாமி? சொல்லுங்க.
எனக்கு ஆட விருப்பம் இல்லை. அங்கே 6 வயசு போன ஆள் ஆடிக்கொண்டு போடுறேன்.
ஓகே, சரி, ஓகே, நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க. வெயில் இன்றைக்கு நல்ல வெயிலாக இருக்கு. நம்ம காலமேல இருந்து பின்னேற மட்டும் இந்த மியூசிக் கேட்குது பாருங்க அப்படின்ட்டு. குடி வகை சாப்பாடுகள் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க இவ்வளோ சனமண்டை. இங்கே பாத்தியலா? இங்கே ஃபுல்லாக சனம். இந்த இடத்துல ஃபுல்லாக சனம். இங்கே மியூசிக் போட்டு எல்லாம் சாப்பாடுகள் போட்டு.
Auch sehr gut.
இங்கே அம்மா எங்கே போறீங்க? எங்கே போற? நல்லா இருக்கும் மியூசிக். ஆ
உங்களுக்கு இந்த மியூசிக்கு பிடிக்குமா?
ஓகே, நாங்கள் தொடர்ந்து போவோமா அம்மா?
ஆ ஓ ஓ பிடிச்சிருக்கு.
ஆ, பிடிச்சிருக்கா இந்த இடம்?
வா.
இங்க எவ்வளோ சதம் இங்க மம்மி வெயிட், இப்படி எடுப்போம். இங்க அம்மா, இங்க இங்க என் கையை ஓப்பனுக்கா போடுற நீங்கள்.
இந்த இடத்துல வந்து ஒரு ஷாப்பிங் ஏரியா ஒன்று உருவாக்கி இருக்கிறினம். அந்த ஷாப்பிங் ஏரியாண்ட திறப்பு விழா தான் இது. இந்த இடத்துல வந்து காலமேலிருந்து இரவு மட்டுக்கும் ஒரே பாட்டுகள், பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாட்டு இடங்கள், மற்ற சாப்பாடுகள் எல்லாமே அவைகள் கொடுத்து அந்த திறந்ததுக்கு கொண்டாடி கொண்டிருந்தவ. அதைத்தான் நானும் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி வீடியோ எடுத்தேன். நான். இந்த இடம் வந்து லவுரிங்கன் என்ற சிட்டியில் இருக்குது.
I said, who's in charge of the people? I said, who's in charge of the people? Who's in charge of the people? Can somebody tell me? Who's in charge of the people? I don't know. I said, who's in charge of the people? I said, who's in charge of the Yes! Fabian Bass! Schönen Abend euch noch. Und wer eine CD von uns geschenkt haben möchte, der kommt jetzt gleich zu mir.
இந்தியம்மா
Solange der vorkommt. Bis später. Dankeschön.
பிள்ளைகள் ராட்டனமாடுற இடம். ராட்டனமா என்னம்மா இது தமிழ்ல என்ன இதுக்கு பேர்? காரோடு இது. நடந்து வாங்க. இவ்வளோ சனம், இவ்வளோ சனம் என்ன இந்த கிராமத்துக்கு இவ்வளோ சனம் இருக்குமென்று தெரியுமா உங்களுக்கு? ஆ, என்ன கண் அங்கே இங்கே போகுது?
ஓ, முழுக்க இந்த கிராமத்து சனம் தான் வந்தது.
வந்த ஓகே ஓகே, தொடர்ந்து வீட்டை போகிறோம்.
இது வந்து என்னன்னாலும் கேட்டு
வாங்க போவோம் வீட்டை.
பிள்ளைகள் இந்த
ஓகே, நாங்கள் வீட்டை போகிறோம். நானும் அம்மாவும் வீட்டை போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு ஐஸ் வேண்டி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அதில் நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு அவ்வளோதான் செய்யலும். என்ன வேற என்ன செய்யலுமா அம்மா?
ம்.
ஆ,
ஓம், இனி வீட்டா போவோம்.
நன்றி வணக்கம் சொல்லு.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் சொல்லியாச்சு. நன்றி வணக்கம்.
ம்.
ஓகே.